ராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, போராடிய அனைத்து போராட்டங்களும் வீண் போய்விட்டதோ என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக இல்லை. உன்னுடைய போராட்டங்கள் அனைத்தும் வீண் போகாது. யார் சொன்னது? இப்பொழுது சூழ்நிலை சில விஷயங்கள் சரியில்லை என்பதனால் உன்னுடைய வாழ்க்கை என்னை போராடிய போராட்டங்கள் எல்லாம் வீண் போகி விடுமா? நிச்சயமாக வீண் போகாது. காலமும் நேரமும் உனக்கு எல்லா விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தி காட்டும். நீ பூரிப்பு அடையும் அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் சந்தோஷமும் அற்புதமும் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த வாராகியானவள் நன்மைகளையே செய்வேன். எந்த விஷயத்தை நினைத்து நீ பயப்படுகிறாயோ அதே விஷயத்தை நீ பயந்த அளவுக்கு இல்லாமல் உனக்கு அற்புதமாக மாற்றியும் தருவேன். அமைதியோடு போராடு, ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம். ஐயோ எனக்கு இது நடந்து விட்டதே, அது நடந்து விட்டதே என்று பயப்பட வேண்டாம். வாராகி இருக்கிறாள். எதுவாக இருந்தாலுமே சரிதான், வாராகி இருக்கிறாள் என்று சொல். உன்னால் முடிந்தால், அதாவது முடிந்தால் என்பதை வார்த்தையை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னால் முடிந்தால் என்னை தஞ்சாவூரில் இருக்கும் வாராகியை என்னை வந்து நீ பார். தஞ்சாவூருக்கு வந்து என்னை நீ காண். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். இல்லையம்மா, எனக்கு அதற்கெல்லாம் வசதி கிடையாது, என்னிடம் அதற்கான பணம் கிடையாது என்றால் ஒரு நேரம் நிச்சயமாக உனக்கு பணத்தை கொடுத்து தஞ்சாவூருக்கு நிச்சயமாக வாராகி, அதாவது என்னை பார்ப்பதற்கு நிச்சயமாக உன்னை அழைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு உன்னை உயர்த்தி கொண்டு வருவேன். நீ நினைக்கிறாய் அல்லவா உன்னுடைய வாழ்க்கையை பற்றி, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீ முன்னேறுவாய் என்பதை இனிதான் நீ காண்பாய். எதற்கும் நீ அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்பான விஷயங்களை நானே எடுக்கிறேன் அம்மா, கவலைகள் வேண்டாம். நேரம் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கிறதோ என்று நீ நினைக்கிறாய். இந்த வாராகியிடம் நீ இருக்கும் பொழுது எப்படி பயங்கரமாக இருக்கும்? எல்லா விஷயத்தையும் நான் மாற்றுவேன் என்ற நம்பிக்கை இருக்கிறதல்லவா? என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து விட்டாய் என்ற நம்பிக்கை இருக்கிறதல்லவா? கட்டாயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றுவேன். நீ எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வருவேன். ஒரு நிமிஷம் கூட உன்னை நான் இனிமேல் கலங்க வைக்க மாட்டேன். அன்பையும் கொடுப்பேன், ஆதரவும் உனக்கு கொடுப்பேன். எல்லா விஷயத்திலும் இனிமேல் உனக்கு ஏற்றங்களை மட்டுமே கொடுப்பேன். பல பேருக்கு மத்தியில் அவமானப்பட்டு நின்றாய். அந்த நேரம் உன்னுடைய கண்ணில் இருந்து வரும் தண்ணீர் மிக மிக அதிகமாக இருந்தது. அவமானத்தோடு எல்லா இடத்திலிருந்தும் நீ திரும்பி இருக்கிறாய். அந்த அவமானங்கள் அனைத்தையுமே நிச்சயமாக இந்த வாராகி துடைத்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை நிச்சயமாக சேர்த்து வைப்பேன். எந்த அளவுக்கு நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்கிறாயோ அதை விட அதிகமாக உனக்கு அற்புதமும் அதிசயமும் நடக்க ஆரம்பிக்கும். யோசிக்க இங்கு ஒன்றுமே இல்லை தங்கமே. நீ எது வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். வாராகி எதுவுமே செய்யவில்லை, அவள் பேசுவது மட்டும்தான் என்று கூட நினைத்துக்கொள். ஆனால் இந்த வாராகி செய்யும் விஷயமானது மிக மிக அற்புதமாகத்தான் இருக்கும். நீ எல்லா நிலையிலும் என்னை கண்டிருக்கிறாய். ஒரு தாயாக நான் என்னென்ன விஷயங்களை எல்லாம் ஒரு இடத்தில் நின்று செய்வேன் என்பதை இனிமேல்தான் நீ காணப்போகிறாய். பொறுப்போடும் நம்பிக்கையோடும் அற்புதத்தோடும் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நானும் பொறுப்பாக நின்று ஒரு தாயாக நின்று உன்னை எல்லா இடத்திலும் வாழ வைப்பேன். எந்த ஒரு நிலையிலும் உன்னை தாழ்ந்து போகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அசிங்கப்படவும் நான் விடமாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் உனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். நிறைய எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் எல்லாம் மீறி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை நீ காண்பாய். ஒரே ஒரு விஷயம் இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்ல வேண்டிய ஆசைப்படுவது ஒரே ஒரு விஷயம்தான். எவ்வளவுதான் சோதனைகள், எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் சரிதான், எல்லாவற்றையும் உன்னால் போராடி வென்று வர முடியும் என்று நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கையே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிக அதிகமாக உன்னை தூக்கி நிறுத்தும். நீ எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு இது கிடைக்கவில்லையே என்று நினைக்காத வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடைத்திருக்கும் மாதிரியாக எல்லா விஷயத்தையும் அற்புதத்தையும் நானே செய்வேன். புரிகிறதா? யோசி, என்னென்ன விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் தேவைப்படும் என்பதை யோசி. நீ யோசிக்க யோசிக்க நிறைய விஷயங்கள் தேவைப்படுமா? உனக்கு எல்லா விஷயத்தையும் நானே செய்து தந்து விடுவேன். ஒவ்வொரு நேரங்கள் இப்படி இருக்கிறது என்றால் அந்த நேரத்தையும் மாற்றும் சக்தி இந்த வாராகி இடம் இருக்கிறது. ஒன்றுமே இல்லை தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு இடத்திலும் இனி கஷ்டம் என்பது கிடையாது. யாரும் எந்த ஒரு பெண்ணும் உன்னை எந்த ஒரு துன்பமும் செய்ய முடியாது. இன்பத்தால் வாழப்போகும் உனக்கு எல்லாமே உனக்கு இனிமேல் இன்பமாகவே நடக்கும் என்று நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு ஓடி வந்த என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் வாழ்வில் எல்லா விதமான அற்புதங்களையும் நான் நிகழ்த்தி உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கை தானே ஒரு நபருக்கு முக்கியம். அந்த நம்பிக்கை உனக்கு என் மீது குறைவாக இருக்கிறதா? குறைவாகவெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும். அதாவது ஒவ்வொரு விஷயமும் இனிமேல் இன்பமானதாக நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய லட்சியத்தை நீ அடையும் அளவுக்கு நான் உன் வாழ்வில் இன்பத்தையே வந்து சேர்ப்பேன். கவலை இருந்தால் தயவு செய்து அனைத்து கவலைகளையும் மறந்துவிடுங்கள். இன்பத்தை நிச்சயமாக சேர்ப்பேன் என்று உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதங்கள் தான் நடக்குமே தவிர உங்களுக்கு ஒரு நாளும் துரோகம் நடக்கவே நடக்காது. யோசித்து பாருங்கள், எவ்வளவு அழகான அற்புதமான விஷயம் உன் வாழ்க்கையில் நான் செய்து வைக்கப் போகிறேன் என்று சற்று உங்களுக்கு பிடித்த விஷயங்களாகவே யோசித்து பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் நினைக்கிறீர்கள் ஒவ்வொரு காலகட்டமும் அப்படியே இருக்கும் என்று. அப்படியே இருக்க போவது கிடையாது. மாறக்கூடியதுதான், அதனால் மாறும். இந்த நிலைமை இப்படி இருக்கிறது என்றால் கூடிய சீக்கிரமாக மாறும். ஏன் அடுத்த 2-3 மணி நேரத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா அற்புதமும் நடக்கலாம். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுக்கு தேவை. புரிகிறதா? அதனால்தான் உங்களிடம் அடிக்கடி வந்து நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், உங்களுடைய மனதை தளர விட்டு விடாதீர்கள் என்று உங்களை மேலும் மேலும் நான் தேற்றிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் விருப்பங்கள் நடக்கும் என்று நினைக்கிறீர்களோ அதே மாதிரி நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கையை பொய்யாக்காமல் உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையையும் நல்லதொரு விஷயத்தையும் எல்லா நாளுமே இந்த வாராகி செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். வார்த்தைக்கு மட்டும்தான் நான் அம்மா என்று சொல்லவில்லை. ஒரு அம்மா ஒரு பிள்ளைக்கு எந்த விஷயத்தை நின்று செய்து கொடுப்பாளோ அதே மாதிரி நின்று நான் செய்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். சதா சர்வகாலமும் நானே உங்களுக்கு எல்லா இடத்திலும் துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து உங்களை வாழ வைக்கிறேன். புரிகிறதா? எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகினார். ஜெய் வாராகி.